கேளம்பாக்கம் அருகே உள்ள தையூர் ஊராட்சியில் அமைந்துள்ள ஹம்மிங் கார்டன் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் நான்காம் ஆண்டு தொடக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அருகே உள்ள தையூர் ஊராட்சியில் அமைந்துள்ள ஹம்மிங் கார்டன் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் நான்காம் ஆண்டு தொடக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகமாக நடனமாடி அசத்தினர். முன்னதாக காலை முதல் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து குழந்தைகளை உற்சாகப்படுத்தும் வகையில் குதிரை சவாரியும் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் தையூர் எஸ். குமரவேல் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த விழாவில் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளின் நடனங்களை கண்டு ரசித்தனர்.